அறவழியில் வாழ்ந்தாலே என்றும் அதிக துன்பமா தாயே, என்றும் அதிக துன்பமா தாயே, என்னை அறிந்தும் அறியாமலும் புரிந்து புரியாமலும் இருப்பதோ உன் பாவனை. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, எங்கள் ஊரில் முப்பது வருடங்களாக அருள்பாலித்து வரும் எங்களது வீட்டின் பக்கத்திலேயே கோயில் கொண்டுள்ள பாசமுள்ள பவானி அம்மனை பற்றிய பதிவுதான் இப்பதிவு. கடந்த முப்பது வருடங்களாக உடலாலும் மனதாலும் குறையில்லாமல் சேவை செய்தோம். மற்றவர்களைப் போல் பலன் கருதியோ பெயருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டோ சேவைகளை செய்யவில்லை. அன்னைக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே எடுக்காத அவதாரம் இல்லை. அத்தனை பாடுகள், அத்தனை இழப்புகள். அடியேன் பணத்தை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை, எனக்காகவும் சேர்த்து வைத்து கொள்ளவில்லை. கோவில் வளர வேண்டும் என்பதுதான் எனது கனவாகவே இருந்தது. ஆலயத்தில் எல்லா வேலைகளும் ஓரளவு முடிந்து பதினான்கு லட்சம் செலவிற்கான வேலைகள் மட்டுமே பாக்கி இருந்தன. பாலாலயத்தில் தாய் இருந்ததால் ஒரு குழவியை தாயாய் ஆவாகனம் செய்து வணங்கி வந்தோம். சந்தனத்தால் முகத்தை ஒவ்வொரு நாளும் அழகு செய்தால் தாயோ ஒவ்வொரு நாளும் ஒரு விதமாய் பாவனை காட்டுவாள். அந்த ஆண்டு நவராத்திரி வர ஓரிரு நாட்களே இருந்தன. எனக்குள் ஒரு யோசனை தோன்றியது. அது என்னவென்றால், என் அன்னை கொடுத்த யோசனையாய்த்தானே இருக்கும். வீட்டில் பெரிய குத்துவிளக்கில் அன்னையை ஆவாகனம் செய்தேன். அபய வரத முத்திரையுடன் அழகாக இருந்தாள். புடவை கட்டியவுடன் முழு வடிவம் கொண்டாள். உறங்கச் செல்லலாம் என்று போனால் என்னை தனியாக விட்டு செல்லாதே என்று உள்மனதில் ஒரு குரல். அன்னையின் முகத்தை பார்த்தால் அவள் கேட்பது போன்ற முகபாவனை. நான் உறங்காமல் அவள் அருகில் அமர்ந்திருந்து காவல் காக்கும் கதையாக ஆகிவிட்டது. விடிந்தவுடன் ஆலயத்தில் சென்று வைத்துவிட்டு நவராத்திரி பூஜைகளை கோலாகலமாய் கொண்டாடினோம். அன்னை அகமகிழ்ந்து போனதால் ஆறு மாதத்தில் கும்பாபிஷேகம் நல்ல முறையில் நடந்தேறியது. கும்பாபிஷேகத்திற்கு என்று கங்கையில் இருந்து ராமேஸ்வரம், கன்னியாகுமரி வரையில் உள்ள கும்பகோணம் மகாமக குளத்தில் இருந்தும் புனித நீரை என் குடும்பத்தார் அரும்பாடுபட்டு அறிந்தவர்கள் மூலம் சேகரித்து கொடுத்தார்கள். சர்வேச சிவாச்சாரியார் தலைமையில் மிகவும் விமரிசையாக இனிதே நடந்தது. இன்று அந்த மகானுபாவர் இல்லை.
இந்த பதிவில் இருப்பது அவர்தான். இப்பதிவு அவருக்கு சமர்ப்பணம். ஏனென்றால் அவர் மந்திரங்களை சொல்லும்போது இன்னும் சிறிது நேரம் கேட்க வேண்டும் போல் இருக்கும். சமீபத்தில் மறைந்த அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டும். இப்படி ஆகம முறைப்படி வைத்த எங்கள் ஆலய தெய்வங்களை விதிமுறைகளை அறியாதவர்கள் பூஜை செய்வதால் அன்னையின் மேனி வலிப்பது போலவும் காயம் உள்ளது போலவும் கனவில் வருகிறாள். எனக்கு அங்கே பிடிக்கவில்லை, உன் வீட்டிற்கு வந்து விடுகிறேன் என்று சொல்கிறாள். கனவில்தான். மனம் வலிக்கிறது, வாழ்க்கை வெறுத்தும் போகிறது. எங்கள் ஆலய அழகு வராகியும் கீழே விழுந்து கை பின்னப்பட்டு போக அந்த மாபாவிகள் எங்கோ போய் போட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். குழந்தை போன்ற முகம் உயிர்ப்புடன் இருப்பாள். எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் வாழும் அடியேன் தெய்வங்களை பற்றி பகிர்ந்து கொள்கிறேன் நேயர்களே. இதுவும் என் தெய்வங்களின் விளையாட்டாகத்தானே இருக்க முடியும். ஊருக்காக கட்டிய கோவில் துஷ்ட முதியவருக்கும் கெட்ட முதிய பெண்ணுக்குமாய் ஆகிவிட்டது. கட்சியில் உள்ள வாக்காளருக்கே இத்தனை ஆணவம் அதிகாரம் என்றால் மற்றவர்களுக்கு கேட்கவா வேண்டும்? அன்னையின் கணக்கு என்னவென்பதும் புரிகின்றது. நான் பொறுமைசாலி என்பதால் இன்னமும் பொறுத்து போக வைக்கின்றாள் போலும் அன்னை பவானி. ஆலய சேவைகள் நின்றதால் தான் கோபமான பாடல்களை என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மா எழுத வைக்கிறாள் போலும். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.